அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக போட்டியா? பிஜேபி பாமக உறவில் விரிசலா? 2026 சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் வேட்பாளர் அன்புமணியா அண்ணாமலையா? 18வது மக்களவைத் தேர்தல் தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற்று முடிந்தது. இந்த தேர்தலில் தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவியது. மூன்றாவது மெகா கூட்டணியை பாரதிய ஜனதா கட்சி தனது தலைமையில் தமிழகத்தில் உருவாக்கியது. இந்த கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில congress கட்சி, அமமுக, ஓபிஎஸ் அணி, ஐஜேகே கட்சி, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் போன்ற கட்சிகள் இணைந்திருந்தது. விக்கிரவாண்டி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி அவர்கள் சமீபத்தில் மறைந்தார். எனவே அந்த தொகுதிக்கு இந்த 18வது நாடாளுமன்ற தேர்தலின் பொழுதே இடைத்தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் திட்டமிட்டுள்ளது. அதற்காக மிக விரைவில் அறிவிப்பும் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. அதிமுக, திமுக என்ற இரு கட்சிகளும் அதற்கான வேட்பாளர்களை தேர்வு செய்து வருவதாக கூறப்படுகிறது. திமுகவில் ஏறக்குறைய வேட்பாளர் தேர்வு என்பது இறுதி செய்யப்பட்டு விட்டதாகவும் கூறப்படுகிறது. அதிமுகவில் தற்பொழுது உட்கட்சி பூசல் விஸ்வரூபம் எடுத்துள்ளதால் யாரை அறிவிக்கலாம் என்று இதுவரையிலும் விவாதம் நடைபெற்றதாக தெரியவில்லை. விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரையிலும் CV Shanmugam கூறும் வேட்பாளரையே அதிமுக தலைமை நிறுத்தும் என்றும் கூறப்படுகிறது. இருப்பினும் கூட அதிமுகவின் உட்கட்சி பூசலால் இது பற்றிய அறிவிப்புகள் எதுவும் வெளியாகவில்லை. இன்று பாமகவினுடைய நிறுவன தலைவரான டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக தேர்தலில் போட்டியிடுவது பற்றி
கூட்டணி கட்சிகளோடு பேசி முடிவு செய்துவிட்டு பின்னர் அறிவிக்கும் என்று தெரிவித்திருந்தார்.
பாமக நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் உள்ளோம், எனவே அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்போம் என்று பாமக கூறவில்லை. விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரையிலும் பாட்டாளி மக்கள் கட்சி வலுவாக உள்ளதாக கூறப்படுகிறது. எனவே திமுக, அதிமுக என்ற இரு அணிகளுக்கு மாற்றாக பாட்டாளி மக்கள் கட்சியும் தங்களது வேட்பாளரை நிறுத்தும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு அளிப்பதாக இருந்தால் அது பின்னர் முடிவு செய்யப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அனைத்து கட்சிகளுமே 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி வருகின்றன. இதனுடைய அடிப்படையில் தமிழகத்தில் அதிமுக, திமுக என்ற இரு தலைமைகளுக்கு அடுத்து பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் காலூன்ற மிக கவனமாக அனைத்து செயல்களையும் முன்னெடுத்து வருகிறது. அதன் தொடர்ச்சியே தற்பொழுது மெகா கூட்டணியை அமைத்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டது. இதேபோன்று வரும் சட்டமன்ற தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய கூட்டணியை அமைத்து முதல்வர் வேட்பாளராக அண்ணாமலையை முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியும் முதல்வர் வேட்பாளராக அன்புமணி ராமதாஸை முன்னிறுத்த திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று அன்புமணி ராமதாஸை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்டது. அந்த தேர்தலில் 234 தொகுதிகளிலும் போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி அனைத்து இடங்களிலும் தோல்வியையே தழுவியது. அதே சமயத்தில் 5% அதிகமான வாக்குகளை பெற்றது. இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றியாகவே கருதப்படுகிறது. இதேபோன்று வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள தேர்தலில் திராவிட கட்சிகளோடு கூட்டணி சேராமல் தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சியோடைய கூட்டணி அமைக்க வேண்டும் என்றும், அவ்வாறு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அன்புமணி ராமதாஸை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்த வேண்டும் என்றும் அக்கட்சி விரும்புவதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் இதை பாஜக தலைமை ஏற்குமா என்றும் கேள்விக்குறியாக உள்ளது. ஏனெனில் பாஜக தற்பொழுதே அண்ணாமலையை முன்னிறுத்தி தமிழகத்தில் அரசியல் செய்து வருகிறது. 2026ஆம் ஆண்டு பாஜக தமிழகத்தில் மிகப்பெரிய கட்சியாக வளர்ச்சி அடைந்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறது. எனவே அண்ணாமலை அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கும் திட்டத்தில் பாஜக உள்ளதாகவும், அன்புமணி ராமதாஸை பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராக முன்னிறுத்த வேண்டும் என்று கூறும் பட்சத்தில் அது பற்றி இறுதியாகத்தான் முடிவு செய்யும் என்றும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் இதற்கான வாய்ப்பு 90% குறைவு என்றே கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி தங்களது கட்சியிலிருந்து ஒருவரைத்தான் தமிழகத்தின் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்குமே தவிர மாற்று கட்சியிலிருந்து அறிவிப்பதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு என்று கூறப்படுகிறது. அவ்வாறு அண்ணாமலை அவர்களை பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தின் முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தினால் பாட்டாளி மக்கள் கட்சி தானாகவே பாரதிய ஜனதா கூட்டணி கட்சியிலிருந்து வெளியேறும் என்றும் கூறப்படுகிறது. திமுக அதிமுகவை பொறுத்தவரையிலும் அவர்களுக்கான முதலமைச்சர் வேட்பாளர் தயார் நிலையிலேயே உள்ளார்கள். மூன்றாவது அணியான பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான கூட்டணிக்கான முதலமைச்சர் வேட்பாளர் தான் தற்பொழுது யார் என்று இறுதி செய்யப்படாமல் உள்ளது. இதேபோன்று நாம் தமிழர் கட்சியும் 234 தொகுதிகளிலும் தனித்தே போட்டியிடும் என்று கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக அனைத்து தேர்தலிலும் தனித்து போட்டியிட்டாலும் இவர்களினுடைய வாக்கு சதவீதம் என்பது தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வருகிறது. தற்பொழுதைய சூழ்நிலையில் தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சியே உள்ளது என்றால் மிகையாகாது. இதுபோன்ற சூழலில் பாட்டாளி மக்கள் கட்சி தனது இருப்பை நிலைநிறுத்தி கொள்ளவும் தங்களது கட்சியினுடைய செல்வாக்கை மேலும் வலுப்படுத்தி கொள்ளவும் முதலமைச்சர் வேட்பாளராக அன்புமணி ராமதாஸை முன்னிறுத்த வேண்டும் என்று பாஜக தலைமையிடம் வலியுறுத்துவதோடு அழுத்தம் கொடுக்கும் என்றும் கூறப்படுகிறது. இதனை பாஜக தலைமை ஏற்காத பட்சத்தில் தானாகவே பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி உடையும் என்று கூறப்படுகிறது.
இதனால் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் 5 முனை போட்டி ஏற்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. நன்றி.